எப்படி? சரி. சரி.
கிழித்தெறிவோம். PSTA தடை முறைக்கு எதிராக PTA கிழித்தெறிவோம். PTA கிழித்தெறிவோம். நீதிக்காக துணை இருப்போம். நீதிக்காக துணை இருப்போம். உரிமைகளை வென்றெடுப்போம். உரிமைகளை வென்றெடுப்போம். அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக விடிவுக்காய் செயல்படுவோம். விடிவுக்காய் செயல்படுவோம். நமக்காக குரல் கொடுப்போம். நமக்காக குரல் கொடுப்போம். அடக்குமுறைக்கு எதிராக, ஒடுக்குமுறைக்கு எதிராக
ஒரு
PTA கிழித்தெறிவோம். PSTA தடை விதிப்போம். நீதிக்காக துணை இருப்போம். உரிமைகளை வென்றெடுப்போம். விடிவுக்காக செயல்படுவோம். நமக்காக குரல் கொடுப்போம்.
நிம்மதியா சாக சுதந்திரம் உண்டா?
நிம்மதியா சாக
சுதந்திரம் உண்டா?
ரைட், இவரோடய சொல்லணும்.
ரைட்.
டோன் விளங்கித்தானே?
ரைட். ரைட். சுதந்திரம்
சுதந்திரம் வந்தாலும்
நமக்கு சுதந்திரம் வந்தாலும் நமக்கு வாழ சுதந்திரம் உண்டோ? நிம்மதி சாக சுதந்திரம் உண்டோ? நாட்டை ஆண்டவங்க எத்தனை பேர்?
போனவங்க எத்தனை வாய
முயற்சி கைய கட்டி வாய பொத்தி நில்லுடா நிக்க சொல்லும், எலும்புடா எலும்புன்னு நினைச்ச நேரம் வீட்டை விட்டு
வெளியே போக சொல்ல, போலீஸுக்கு போனாலும் நியாயம் கிடைக்காம மற்றவனுக்கு நாக்காளி சொல்ல,
எங்களுக்கு நிக்க அநியாயத்தை கேட்டா அடைச்சிடுவோம் என்று சொல்ல கொண்டு வந்த சட்டமே இந்த PST சட்டமே. தானே நாங்க ஆசைப்பட்டோம், நாங்க ஆசைப்பட்டோம், ஆசைப்பட்டோம், ஓட்டு போட்டோம். அமிர்தத்தோட கேட்டுக்கங்க, அமிர்தத்தோட எல்லாம் கேட்டுக்கங்க, PST எடுத்துடுங்க. நாங்க ஆசைப்பட்டோம், நாங்க ஓட்டு போட்டோம். அமிர்தத்தோட எல்லாம் கேட்டுக்கங்க, PST திருப்பி என்ன?
நாட்டை காக்க வீட்டை காக்க நம்ம சாதி சனத்தை காக்க ஏழு பரம்பரையா நம்ம ஓடா உழைச்சாலும் சொந்த காணி உண்டா, வீடு உண்டா, புதைக்க மயானம் உண்டா? உலகத்துக்கு அட்ரஸ் கொடுத்த எங்களுக்கு அட்ரஸ் உண்டா?
சூறாவளி அடிச்சு சுக்குநூறாகி போன ஓட்ட செய்ய வீட்டை செய்ய சட்டம் உண்டா, திட்டம் உண்டா? ஆசைப்பட்ட மக்கள் இனி சொந்த வீட்டு போவதை போ.
கலகிரிய மக்கள் நீ
ஊருக்கு போவதெப்போ? கமடுவ பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போவதெப்போ? இந்த பிரச்சனையை தீர்க்க ஏதாவது சட்டம் உண்டா? நாட்டு மக்கள் தோட்ட மக்கள் பிரிக்காத சட்டம் உண்டா? காணி உரிமை உண்டா? வீட்டு உரிமை உண்டா?
ஐயா
ஜேஆர் மாதிரி,
மாதிரி,
ஐயா மாதிரி, மாதிரி, இந்த மாதிரி, ஐயா கோட்டா மாதிரி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு, அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு ஐயா ரணில் மாதிரி, இந்த மாதிரி கோட்டா மாதிரி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு அடக்கியாலும் ஆசை வந்தா ராணில் மாதிரி, மாதிரி, ராணில் மாதிரி அதிகாரத்துக்கு ஆசைப்பட்டு அதிகாரத்துக்கும் ஆசை வந்தா.
ஓட்ட போட்டாலும் மொழி குடிமக்கள் உரிமை உண்டா? நாம நல்லா படிச்சிருக்கோம், எல்லா இடத்துல இருக்கோம். சட்டத்துறை, நீதித்துறை, படத்துறை, காவல்துறை, உள்நாடு வெளிநாடு, வர்த்தகமா வாணிபமா எல்லாம் தெரிஞ்சிருந்தோம், எங்கேயோ நிறைஞ்சிருந்தோம். சின்ன கடிதத்துக்கு துறகிட்ட போகணுமா? மான மரியாதை மதிப்பு எங்க எங்களுக்கு? இதை என்ன எதுக்கு எதுக்கு நடக்குதுன்னு ஒன்னா கேள்வி கேட்ட நீ அடைச்சி வச்ச சட்டம் இது. அடைச்சி வச்ச பின்னாடி அப்பா ஆத்தாளுக்கும், தடுத்து வச்ச பின்னாடி சாதி சனத்துக்கும், சொல்லாம கொள்ளாம சொன்னாலும் தெரியாம வச்சிரத்தை கொண்டு வரும் சட்டம் எது நம்மளுக்கு? அதை இன்னைக்கு எதிர்காட்டி நாளைக்கு எதிர்காட்டி தனக்கு தனக்கு நான் சொலகு படக்கு படக்கு முன்னு நமக்கு வரும்போது கேட்க நாதி இருக்காது. அடுத்து ஒண்ணு. நம் மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நம்ம பவரை கொஞ்சம் காட்டும் போது, மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நம்ம பவரை கொஞ்சம் காட்டும் போது, அரசனும் ஆண்டியாவா, ஆண்டியனும் அரசனாவா, மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு பவரை காட்டும் போது, அரசனும் ஆண்டியாவா, ஆண்டியனும் அரசனாவா. ஐயா, மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நம்ம பவரை கொஞ்சம் காட்டும் போது, அரசனும் ஆண்டியாவா.